பாகிஸ்தான் பிரிந்தவுடன் மொத்தம் வங்காளம் பாகிஸ்தானுக்கு போகணும், மொத்தம் பஞ்சாப் பாகிஸ்தான், எது இப்ப இருக்கிற ஹரியானா, அமிர்தசர் எல்லாம் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு போகணும், லாகூருக்கு போகணும். ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியாச்சு. இப்ப நான் உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறேன், நீங்க எல்லாம் பிரசிடென்ஷியல்ஸ். அப்ப ராஜாஜி வந்து ஒரு ஃபார்முலா ஒண்ணு பண்றாரு. அதுக்கு பேரு நல்லா நோட் பண்ணிக்கங்க. இதுல கூகுள் பார்க்கறதுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. கூகுள் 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 பார்க்க தெரியுமா? வீட்டுக்கு போயிட்டு CR formula 44 note பண்ணிக்கங்க. CR formula 44 அது கூகுள்ல நோட் பண்ணிக்கங்க. போய் வீட்டுல போய் பாருங்க அதுல என்ன இருக்கு. ராஜாஜி மூளை ஒரு அருமையான பார்ட்டிஷன் அவாய்ட் பண்ண முடியாது, எந்த அளவுக்கு நமக்கு லாபகரமா பண்ண முடியுமோ லேட்டஸ்ட். ஸோ என்ன பண்ணாருன்னா 41 சென்சஸ் இருக்கு. சென்சஸ் 41 எடுத்த சென்சஸ் இருக்கு. அது பிரகாரம் எங்கெங்கே நான் முஸ்லிம்ஸ் மெஜாரிட்டி இருக்கோ, அது பஞ்சாப்ல இருந்தாலும் வங்காளத்துல இருந்தாலும் அது வந்து இந்தியாவுக்கு வரணும். முஸ்லிம்ஸ் மெஜாரிட்டி இருக்கிறது பாகிஸ்தான் அப்படின்றது அந்த ஃபார்முலானுடைய உட்கருத்து. என்ன ஃபார்முலா அது? CR 44 formula. அதுல இப்ப ஒரு தமாஷா இருக்கு. இப்ப இந்த மகாத்மா காந்தி ஓரளவு கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. மகாத்மா காந்தி ரொம்ப கோபமா வருத்தம் இருந்தாலும் சரி ராஜாஜி சொல்றாரு, நீங்க இதை கொண்டு போய் ஜின்னா காமிங்கன்னு சொன்னார். இவர் பாவம் நடந்து போறார் ஜின்னா வீட்டுக்கு. அங்கே மலபார் ஹில் பெரிய இடம், இந்த ரியல் எஸ்டேட் ரேட் பயங்கர காஸ்ட். போன உடனே பார்க்கிறார் யாரு ஜின்னா. அவர் சொன்ன வார்த்தை நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அவருக்கு தெரியுது ராஜாஜி இது சொல்லிட்டார், this is the idea of a South Indian crook. கிழிச்சு போட்டார். எதை? இந்த சிஆர் ஃபார்முலா அப்படின்னு விரட்டி அனுப்பிச்சிட்டார். மகாத்மா போயிட்டார். கடைசியில அது முடிஞ்சுது. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் எல்லாம் முடிஞ்சு போய் இப்ப மவுண்ட் பேட்டன் வரார். மவுண்ட் பேட்டன் வந்து நான் இதுல இந்த மொத்தமா இந்தியன் ஃப்ரீடம் மூவ்மெண்ட்ல நான் ரொம்பவும் மதிக்கிறது ஒரு வெள்ளைக்காரன், கிளெமெண்ட் அட்லி.
Noble man, labour party, அவர் தான் இந்தியாவுக்கு ஃப்ரீடம் கொடுத்து ஆகணும். அவருக்கு யுத்தம், உலக யுத்தம் முடிஞ்சது 45ல. உடனே எலெக்ஷன் வச்சார். சர்ச்சில் தோத்துட்டார். கிளெமெண்ட் அட்லி வந்துட்டார். வந்தாச்சு. வந்து உடனே மவுண்ட் பேட்டன் அனுப்பிச்சு, பட்ட பட்டான்னு நீங்க ரெண்டு கண்ட்ரிஸ்க்கு ஃப்ரீடம் கொடுத்து முடிச்சுடுங்கோ அப்படின்னு சொல்லி, இதுதான் லாஸ்ட். மவுண்ட் பேட்டன் இங்க வரார் as viceroy. வந்த உடனே ராஜாஜி விடல. மகாத்மா காந்திட்ட போனார்ல, ராஜாஜி வந்து பிடிவாதம், விடல. நேர மவுண்ட் பேட்டன் பார்த்தார். பார்த்து, "This is my idea." என்ன ஐடியா? பஞ்சாபை பிரிக்கணும், ஈஸ்ட் வெஸ்ட், வங்காளத்தை வெஸ்ட் பெங்கால், ஈஸ்ட் பெங்காலா பிரிக்கணும் இந்த சென்சஸ் பிரகாரம். இது என்னுடைய ஐடியா. மவுண்ட் பேட்டன் அவன் பயங்கரமான ஆள். பார்த்தார். "You give it to me, என் கையில கொடுங்க. You keep out of it. இதை பத்தி நீங்க பேச வேண்டாம். இப்ப இனிமேல் நீங்க உங்க CR formula is my property." யார் சொல்றாரு? மவுண்ட் பேட்டன். புரியுதா உங்களுக்கு?